karthigaideepamserialல சாமுண்டீஸ்வரி ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நகையெல்லாம் யாரோ ஒருத்தர் கொள்ளையடிச்சிட்டு போக ஊர் மக்கள் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என்ன செய்கிறது அப்படின்னு ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது தன்னோட சொத்தை எல்லாத்தையும் வித்துடலாம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. அப்போ கார்த்திக் வந்து சொல்கிறாரு, அத்தை நீங்கள் அவசரப்படாதீங்க, அவங்க மேலே எனக்கு சந்தேகம் இருந்ததுனால ஒரு செயினில் சிப்பை வச்சு அனுப்பியிருக்கேன், நான் நிச்சயம் நகையோட வரேன் அப்படின்னுட்டு போகிறாங்க. அதுபடி அந்த சிப்பு இருக்கிற இடத்துக்கு போய் பார்த்தா அது ஒரு ஆட்டோ டிரைவரோட வீடாக இருக்குது. அவர்கிட்ட போய் என்ன ஏது அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, 2 பேர் நைட்டு என் வண்டியில் ஏறுனாங்க, 500 ரூபாய் ஆச்சு அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க பாக்கெட்டெல்லாம் தேடி பார்த்துட்டு பணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எனக்கு இந்த செயினை கொண்டு வந்து கொடுத்துட்டு இதை வச்சுக்கோன்னு சொன்னாங்க. நான் அப்போ வாங்க மறுத்தேன், இது நிறைய விலையாக இருக்குமே, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க இதை விட நிறைய நகை எங்ககிட்ட இருக்குது, இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து கார்த்திக் கிட்ட கொடுக்குறாரு. கார்த்திக் அந்த நகையை திறந்து பார்க்க அது சிப்பு இருக்கிற நகை தான் தெரியுது. மயில் வாகனமும் ஆமாம், ஐயோ அவனுங்க எஸ் ஆயிட்டானுங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பிரச்சனையில் 2 பேரும் இருக்கிறாங்க. இதைக்கடுத்து வீட்டுக்கு வந்து இந்த விஷயத்த சொன்ன உடனே சந்திரகலா, உன் மாப்பிள்ளைய நம்பி நீ இருந்தியே, அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாதா, இவங்களாலலாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எகத்தாளமாக பேசுகிறாங்க சந்திரகலா. உடனே சாமுண்டீஸ்வரி, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது சந்திரா, என்னோட எல்லா சொத்தையும் வித்தாவது மக்களுக்கு நான் நல்லது செய்யணும் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்டை எடுத்து சந்திரகலா கிட்ட கொடுக்குறாங்க. எப்படா குடும்பத்தில் பிரச்சனை வரும், அதில் பூந்து கும்மி அடிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க சந்திரகலா. இதோட அவங்க ரொம்ப கொண்டாட்டமாகி காளியம்மா கிட்ட சந்தோஷமாக பேசுகிறாங்க. அத்தை, நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருச்சு, நான் நினச்சபடி என்னோட அக்கா சாமுண்டீஸ்வரி ரோட்டில் நிற்க போகிறா, அதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் போய் ஒரு சேட்டு கடைக்கிட்ட போய் சேட்டுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. சேட்டும் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் பத்தாது, நீங்கள் கேட்குறது பல கோடி ரூபாவான, அதாவது 2 கோடி ரூபாய் கேட்குறீங்க, இந்த டாக்குமெண்ட்லாம் பத்தாது, இன்னும் டாக்குமெண்ட் இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சாமுண்டீஸ்வரி, எல்லாத்தையும் நான் கொண்டு வரேன், ஆனால் நீங்கள் எல்லா பணத்தை எடுத்துக்கிட்டு கரெக்டாக நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சேட்டு, நிச்சயமாக நான் வந்துடுறேன், நீங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
மறுபக்கம் நம்ம கார்த்திக் மயில் வாகனம் ரெண்டு பேருமே அவங்க எப்படி நகையெல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு போனாங்களோ அதே மாதிரி தான் நம்ம நகையை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி ஃபைனான்ஸு அப்படின்னு ஒரு பேரில் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பழைய நகைகளுக்கு இன்றைய விலைக்கு எடுத்து கூடுதல் 2000 ரூபாய் தரோம் அப்படின்ற மாதிரி நோட்டீஸை கொடுத்து அந்த டிரைவரு, ஆட்டோ டிரைவரு எந்த இடத்துல அவங்க இறக்கி விட்டாருன்னு சொன்னாங்களோ அந்த ஊர் ஃபுல்லாக கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு அந்த கொள்ளையடிச்சிட்டு போன ரெண்டு பேருமே வந்து நம்ம இதுதான் நமக்கு சரியான நேரம், இதை பயன்படுத்தி நம்ம வந்து நகையை கூடுதல் விலைக்கு விற்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது திருட்டு நகை அப்படின்னு தெரிஞ்சால் பாதி நகைக்கு தான், பாதி விலைக்கு தான் வாங்குவாங்க. அதுலேயும் நம்ம காளியம்மாளுக்கு பங்கு கொடுக்கணும். அதனால் இதுதான் சரியான நேரம், நம்ம இவங்கக்கிட்டேயே கொண்டு போய் நகையை கொடுத்து வித்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒருவன் சொல்கிறான், கரெக்டு தான், ஆனால் அவங்க திருட்டு நகையை வாங்குவாங்களான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அவங்க போலியான ஆளாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இன்னொருத்தன் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம ஏன் மொத்தமாக நகையை எடுத்துகிட்டு போனோம், நான் முதல்ல 1-2 நகையை எடுத்துகிட்டு போய் அங்கே பார்த்து நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி லக்ஷ்மி ஃபைனான்ஸில் இவங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு 2-3 பெண்கள் எல்லாம் போட்டு மேலே கார்த்திக் மயில் வாகனம் ரெண்டு பேரும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க மாறு வேஷத்தில். கரெக்டாக இவங்க வந்து கொண்டு போகிறத நகையை வந்து கண்டுபிடிச்சி இந்த ஆள் தான் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் கொடுத்தது உண்மையான நகை தான், அதுக்கு நாங்கள் பணம் தரோம், அதனால் நீங்கள் இருக்கிற நகைகளெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னோன்னா அந்த ஆளும் நம்பிட்டு இருக்கிற நகைகளெல்லாம் கொண்டு வராங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம பஞ்சாயத்தில் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து எல்லா சொத்தையும் விற்கிறதுக்கான ஏற்பாடுகளை, பணத்தை வாங்கிறதுக்கான முயற்சியில் அவங்க வந்து பஞ்சாயத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஒரு பக்கம் நம்மளுடைய கார்த்திக் அந்த திருடர்களை பிடிச்சிட்டாரு, நகைகள் எல்லாம் மீட்டுட்டாரு. போலீஸ் அவர்கள்கிட்ட வந்து விசாரணை நடத்திட்டுருக்கு. ஸோ இப்படி இந்த நிகழ்ச்சி வந்து சுவாரஸ்யமாக போய்கிட்டுருக்கு. சாமுண்டீஸ்வரியும் சொத்தெல்லாம் போயிடுமா, இல்லை நகையை பிடிச்ச திருடிட்டு போனவங்களா பிடிச்சிடுவாங்களா அப்படின்னு விறுவிறுப்பாக இந்த எபிசோடு போயிட்டுருக்கு. ஆனால் நிச்சயமாக கார்த்திக் இதில் வந்து மாஸ் தான் காட்ட போகிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.